அன்பு நெஞ்சங்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க போகிறது, நாங்கள் இப்பொழுது தேங்காய் 150, 180, 200 வரையும் இப்போ தேங்காய் போகுது. இந்த தேங்காய் வந்து இவ்வளவு ஒரு நாளைக்கு நாங்கள் ஒரு வீட்டில் நாங்கள் எடுத்துட்டோம்னு சொன்னால் ஒரு நாளைக்கு ஒரு தேங்காய் சில நேரம் தேவைப்படும். ஆகவே இந்த ஒரு தேங்காய் நாங்கள் சொல்லுவோமே 200 ரூபாய்ன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு நீங்கள் இந்த 200 ரூபாயை செலவழித்து இந்த தேங்காயில் இது கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குதா? நீங்கள் சமைக்கிற முறையில் எல்லாமே சரியாக நீங்கள் சமைச்சு இந்த தேங்காயை நீங்கள் சரியாக பாவிச்சு இந்த தேங்காயில் இருக்கக்கூடிய வேர்ல்டுலே ஒரு சத்துக்கள் கூடிய ஒரு பழம் என்று சொல்கிறது. தேங்காயை வந்து நாங்கள் பழம்னு தான் சொல்கிறது. ஆகவே இந்த பழத்தில் கிடைக்கக்கூடிய அனைத்து சத்துக்களை நாங்கள் சரியாக எங்களோட பாடிக்கு கொடுக்கக்கூடிய அளவில் நீங்கள் சமைக்கிறீங்களா இல்லையா என்றதை சொல்லித்தரத்தான் இந்த வீடியோ. அப்படின்னு சொன்னால் இந்த தேங்காய் வந்து நாங்கள் எடுத்துட்டோம்னு சொன்னால் இப்போ 200 ரூபாய். இந்த 200 ரூபாய் தேங்காயை அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரை நாங்கள் சமைக்கிறது என்னன்னு சொன்னால், இப்போ நாங்கள் சொல்லுமே ஒரு பருப்பு கறி வைக்கிறோம். இந்த பருப்பு கறிக்கு நாங்கள் இடையிலேயே இந்த தேங்காய் பாலை நிறைய எடுத்து அதுக்கு விட்டுருவோம். விட்டுட்டு அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு நாங்கள் அந்த பருப்பு கறியை சமைக்கிறோம். எந்த விதத்தில் நீங்கள் தேங்காய் பாவிக்கிறீங்களோ, நீங்கள் தேங்காய் மிக கட்டிப்பால், ரெண்டாவது பால், மூன்றாவது பால்னு எடுத்துட்டு இது எல்லாத்தையும் வடிவாக ஊற்றி எல்லாத்தையும் கொதிக்க வச்சு வடிவாக டேஸ்ட்டாக சமைக்கிறீங்க. இந்த முறை சரியா பிழையான்றது தான் இங்கே பிரச்சனை. ஆகவே நாங்கள் இந்த தேங்காய் பாவிக்கிறது அநியாயமாக கூடுதலாக பாவிக்கிறோம். அதால் எங்களோட உடம்புக்கு தீங்கு தான் விளைவிக்குமே ஒழிய நன்மை கிடைக்கிறது மிக குறைவு. ஆகவே இது எப்படி நாங்கள் இந்த தேங்காயை சரியாக பாவிக்கணும், இதை பற்றி நான் ஒரு அக்யூபஞ்சரிஸ்ட் அண்ட் நேச்சுரல் ஃபுட் சம்பந்தமாக நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கேன். ஆகவே அது சம்பந்தமாக உங்களை விளங்கப்படுத்தி இந்த தேங்காய்க்காக நீங்கள் இவ்வளவு செலவழிக்க தேவையில்லை. மற்றது இந்த தேங்காயை நாங்கள் பாவிக்கிறதை குறைக்கும் பொழுது எங்களுக்கு அந்நிய செலாவணி நிறைய கிடைக்கும். ஏன்னு சொன்னால் எங்களோட நாட்டில் வந்து 3000 மில்லியன் தேங்காய் ஒரு வருஷத்துக்கு கிடைக்குது. அதில் வந்து 2000 மில்லியன் தேங்காய் வந்து இங்கே உள்நாட்டு பாவனைக்கு போகுது. ஆகவே நான் சொல்கிற மாதிரி நீங்கள் இந்த தேங்காய் பாவிக்க தொடங்குனா இதில் 1/3 வந்து குறையக்கூடிய, நீங்கள் இப்போ பாவிக்கிறதுல எங்களுக்கு 1000 மில்லியன் தேங்காவே போதும் இந்த உள்நாட்டு பாவனைக்கு. இதை எப்படி பாவிக்கணும் அதை நாங்கள் இப்போ உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ நாங்கள் ஒரு பருப்பு கறி வைக்கிறோம். பருப்பு கறி வச்சா நீங்கள் கடைசியாக இறக்கி முடிஞ்சு இந்த தேங்காயை நாங்கள் ஒன்று நாங்கள் இவ்வளோ காலம் இப்படி திருவி போட்டு பால் எடுக்கிறோம். அதே மாதிரி இந்த மாதிரி துண்டா உடைச்சி போட்டு வெட்டிட்டு கலட்டிட்டு இதை நாங்கள் கிரைண்டரில் போட்டு நார்மலாக இந்த கிரைண்டரில் போட்டு அப்படியே பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். போட்டாச்சு, பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். பேஸ்ட்டுக்கு அரைச்சிட்டு இதை வந்து நீங்கள் இந்த இதில் அரை மூடி, இந்த இதில் மற்ற பாதி அரை மூடி வந்து இந்த தேங்காய் அவ்வளவு. ஆகவே இதை நீங்கள் எடுத்துட்டீங்க, இந்த அளவு எடுத்துட்டீங்கன்னு சொன்னாலே ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு 3 கறி வைக்கிறதுக்கு இதில் காவாசி காவாசி 3 4 போர்ஷனாக பிரித்து நீங்கள் தேங்காய் பருப்பு சமைச்சு முடிஞ்சு அடுப்புலேருந்து வெளியே எடுத்த பிறகு இந்த அரைச்சதை வந்து நீங்கள் அதில் மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் எவ்வளவு சுவையாக இருக்குன்னு. அந்த நறுமணம், இந்த தேங்காயில் இருக்க வேண்டிய நறுமணம் வந்து அப்பந்தான் உங்களுக்கு கிடைக்கும். அத்தோடு இது சூடாகினால், இந்த தேங்காய் வந்து சூடாகினால் கொலஸ்ட்ராலாக மாறும். ஆகவே நீங்கள் இந்த தேங்காயை சூடாக்காமல் சாப்பிட்டா இதுதான் வேர்ல்டுலேயே நல்ல உணவு. இதில் இருக்கக்கூடிய அனைத்து சத்துக்களும், எல்லா சத்துமே இதில் தேங்காவை நாங்கள் எடுத்துட்டோம்னு சொன்னால் மோர் தேன் 30 மினரல்ஸ் வந்து இந்த தேங்காயில் இருக்குது. ஆகவே இந்த மினரல்ஸ் அவ்வளத்தையும் உங்களுக்கு எடுக்கக்கூடிய ஒரு விதம் தான் இந்த மாதிரி தேங்காவை பாவிக்கிறது. அதே மாதிரி நீங்கள் செய்கிற சம்பல் எதுக்கு எந்த கறிக்கண்டாலும் கடைசி நேரம் அடுப்பில் இருந்து இறக்குன பிறகு நீங்கள் இதை போட்டீங்கன்னு சொன்னால் இந்த பேஸ்ட்டை செஞ்சு உங்களுக்கு இந்த ஒரு தேங்காயை குறைந்தது 3 நாளைக்கு பாவிக்கலாம் வீட்டுக்கு. இது போதும். இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தேங்காய் பாவிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா இதில் வந்து 3ல் 1 பங்கு போதும். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் போட்டீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி உங்களோட உடம்புக்கு, உங்களோட குடும்பத்தாரோட உடம்புக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே இதில் கிடைக்கும். மற்றது தான் நீங்கள் தேங்காய் பாவிக்கும் போது இந்த வெளியே இருக்க இந்த ப்ரௌன் கலர் பாட்டையும் சேர்த்து பாவிக்கணும். அதே மாதிரி இதில் இருக்க தேங்காய் தண்ணியையும் நீங்கள் வீசக்கூடாது. இதில் மோர் தேன் 18 மினரல்ஸ் இருக்குது இந்த தண்ணியில். ஆகவே இந்த தண்ணியும் கட்டாயம் நீங்கள் பாவிக்கணும். இது கடைசி நேரம் நீங்கள் உங்களோட பேஸ்ட் செய்கிற நேரம் இந்த தண்ணியே போட்டு நீங்கள் இந்த பேஸ்ட்டை செஞ்சு கொள்ளலாம். ஆகவே அப்படி நீங்கள் தேங்காய் பாவிச்சிங்கன்னு சொன்னால் உங்களோட உடம்புக்கும் இந்த நாட்டுக்கும் நீங்கள் செய்கிற ஒரு நன்மையான செயலாக இது அமையும். ஆகவே இப்பொழுது இருக்க தேங்காய் பிரச்சனைக்கு இப்போ தேங்காய் நார்மலாக வந்து நாங்கள் தோட்டத்தில் வந்து நானும் தேங்காய் விற்கிறேன்னு வந்து அப்போ தோட்டத்தில் நாங்கள் 110 ரூபாய்க்கு தான் இந்த காயை விற்போம். ஆனால் உங்கள்கிட்ட வந்து சேரும் பொழுது இது 150, 160, 180, 200 வரையும் வந்து சேரும். ஆகவே இந்த தேங்காயை நாங்கள் பாவிக்கிற முறை இலங்கையில் மிக தப்பான விதத்தில் நீங்கள் பாவிக்கிறீங்க. ஆகவே தேங்காய் பாவிக்கிறது, தேங்காய் வந்து சூடாக கூடாது. இதுதான் இந்த இயற்கை மருத்துவத்தின் அடிப்படையில் தேங்காய் சூடாகினால் அது நச்சுத்தன்மையை உருவாக்கும். ஆகவே நீங்கள் பாவிக்கும் தேங்காய் வந்து இப்போ நாங்கள் எடுத்துக்கொண்டு சொன்னோன்னு சொன்னால், இந்த தேங்காய் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இது ஒரு குறும்ப லெவலில் இல்லாட்டி கலட்டி லெவலில் இருக்க ஒரு தேங்காய். இது அதோட இது ஆடாது. இது இன்னும் கொஞ்சம் முத்துன காய், இது நன்றாக முற்றிய காய். இதை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இந்த தேங்காயை இது குறும்பையோட இன்னும் கொஞ்சம் முத்தி இருக்குது. ஆகவே இந்த ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு லெவலான பால் தன்மை இருக்கும். ஆகவே இப்போ நீங்கள் எடுத்துக்கின்னு சொன்னால் என்கிட்ட இருக்க தோட்டத்தில் நான் ஆர்கானிக் கெமிக்கல் போடாமல் ஆர்கானிக்காக நான் தேங்காய் செய்திருக்கிறேன். ஆகவே உங்களுக்கு சரியான தேங்காய் இவ்வளவு பாவிக்க தேவையில்லை. அதோடு கெமிக்கல் இல்லாத ஆர்கானிக் விதமாக உங்களோட தேங்காய் இருந்துச்சுன்னு சொன்னால், மற்றது ஒவ்வொரு சைட்லையும் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு விதமான தேங்காய் இருக்கிறது. இப்போ நாங்கள் எடுத்துன்னு சொன்னால் கம்பஹா தேங்காயில் வந்து இந்த பால் தன்மை குறைவு கூடுதலாக இந்த அளவில் தான் அவங்களோட உள்ளுக்கு இருக்க இந்த பகுதி வெள்ளப்பகுதி நாங்கள் பாவிக்கின்ற இந்த பால் எடுக்கிற பகுதி வந்து மிகவும் சின்னதாக இருக்கும். அதுவும் பெரிய பால் தன்மை மிச்சம் குறைவாக குறும்பத்தன்மையோடு நாங்கள் சொல்லுவோம் கலட்டிக்காய், அந்த தன்மையோடு இருக்கும் அந்த பகுதி தேங்காய். அதே மாதிரி நீங்கள் இந்தியாவில் புத்தளம் பக்கம் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் அது வந்து மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்கும், அதில் பால் தன்மை கூடுதலாக இருக்கும். ஆகவே நீங்கள் உங்களோட இது புத்தளம் தேங்காய், இப்போ நாம் இந்த வீடியோ எடுக்கிறேன் புத்தளத்துக்கிட்டே இருந்து. ஆகவே இந்த தேங்காய் வந்து உள்ளுக்கு இருக்க பால் தன்மை மிகவும் கூட. ஆகவே இந்த தேங்காயில் நீங்கள் ஒரு வீட்டுக்கு ஒரு தேங்காய் பாவிக்கிற ஒரு வீட்டுக்கு 3 நாளைக்கு பாவிக்கலாம். நான் சொல்லுகிற முறையில் நீங்கள் தேங்காய் பாவித்தீர்களானால் அத்தோடு இது வந்து உங்களோட உடம்புக்கும் உங்களுடைய குடும்பத்தாருடைய உடம்புக்கும் மிகவும் ஆரோக்கியமான ஒரு உணவாக இது அமையும். உலகத்திலேயே நல்ல ஒரு பழம்னு சொன்னால் இதுதான். அதால தான் கடவுளுக்கு இந்த தேங்காயை நாங்கள் கொடுக்குறோம். ஆகவே இந்த தேங்காய் நீங்கள் இப்படி பாவிச்சு பாருங்க, உங்களோட செலவும் குறையுது, உங்களுக்கு தேவையான அனைத்து மினரல்ஸும் இந்த தேங்காயிலேயே கிடைக்கிறது. ஆகவே இந்த தேங்காயை சரியாக பாவிச்சு இந்த நாட்டுக்கும் உங்களோட குடும்பத்தினுடைய செலவை நீங்கள் குறைச்சு கொள்ளலாம் என்று இந்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி உங்கள் அனைவருக்கும்.